Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு பத்தாம் அதிகாரம் இருபத்தைந்தாம் வசனம். சீஷன் தன் போதகனைப் போலவும் வேலைக்காரன் தன் எஜமானைப் போலவும் இருப்பது போதும். வீட்டெஜமானையே பெயெல்செபூல் என்று சொல்வார்களானால் அவன் வீட்டாரை அப்படி சொல்வது அதிக நிச்சயமல்லவா? இதில் வாசித்த வேதவசனப்படி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறாருன்னா, சீஷன் தன் போதகனைப் போலவும் வேலைக்காரன் தன் எஜமானைப் போலவும் இருப்பது போதும். அதாவது இயேசு கிறிஸ்து அவர் இந்த பூமியில் எப்படி வாழ்ந்தாரோ எப்படி இருந்தாரோ அதன்படி நீங்கள் வாழுங்க, அதன்படி நடங்கன்னு சொல்லி தான் சீசர்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு. அவர் வழியில் நடக்கிறவங்க எல்லாரும் அதுபடி தான் நடக்கணும், அதுக்கு மிஞ்சி எதுவும் பண்ணாதீங்க. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மாதிரியை காண்பித்து வைத்து போயிருக்கிறார். அந்த மாதிரின்படி நடங்க. அந்த மாதிரிக்கு விரோதமாக, அந்த மாதிரிக்கு மேலே அடிஷ்னலாக வேறு எதுவும் பண்ணாதீங்க, போதகனை மிஞ்சி போகக்கூடாது அப்படின்னு தான் ஆண்டவர் சொல்கிறார். இப்போ பெயெல்செபூல், இப்போ ஏசப்பாவையே பெயெல்செபூல் என்று வீட்டு எஜமானையே பெயெல்செபூல் என்று சொல்வார்களானால் அவன் வீட்டாரை அப்படி சொல்வது அதிக நிச்சயம் அல்லவா? என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு பிசாசு பிடித்தவனை ஆண்டவர் துரத்தும் போது ஒரு வார்த்தை அப்படி சொல்கிறார், கை நீட்டு ஒரு வார்த்தை சொல்கிறாரு, ஓடி போயிடுது. இந்த பரிசேயர்களை என்ன பண்ணுறாங்கன்னா, இயேசு கிறிஸ்துவை பார்த்து இவர் பிசாசுகளின் தலைவனாக இருக்கிறனால தான் பிசாசுகளை துரத்துறாங்கன்னு சொல்லி அப்படி சொல்லும்போது ஆண்டவர் அவங்க மேலே கோவப்படலை. ஏன் என்ன போய் இப்படி சொல்லிட்டு அப்படி இப்படின்ட்டு கோவப்படலை. அதுக்கு அதுக்கு அமைதியாக பதில் சொல்கிறார். பிசாசுக்கு தலைவன் பிசாசு துரத்துறாங்கன்னா ஒரு ராஜ்யத்துக்கு விரோதமாக அது எழும்புமா? அதை நிலைநிற்க மாட்டாதே, அப்படி நீங்கள் எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இப்போ தன்னையே பிசாசுகிட்ட தலைவன் பெயெல்செபூல்னு சொல்லி சொன்னால் நீங்களாம் ஏமாத்திரம், என் வழியில் வர்றவங்க எல்லாமே உங்களுக்கு அதை விட அதிகமாக தானே இதாகும், உபத்திரங்கள் வரும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். அப்போ ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எப்படி ரியாக்ட் பண்ணாரோ அதுபடி தான் நம்மளும் ரியாக்ட் பண்ணும். இப்போ பிசாசு இந்த காலத்தில் பிசாசு துரத்தும் போது அதை அலக்கழித்து அதை இது பண்ணி ஒரு வழி ஆக்கி அப்படின்னு ஆண்டவர் இந்த டைம் ஒரு வார்த்தை சொல்கிறாரு, அது டக்குன்னு சொன்னதும் போயிடுது. இப்போ அந்த மாதிரி பண்ணும்போது இவனுங்க இப்போ உள்ள காலகட்டத்தில் யாராவது ஒரு டென்ஷனாக இது பண்ணி ஹைப்பராக பேசினால உனக்கு என்ன பிசாசை பிடிச்சிரும், யாரை பார்த்து என்ன கெட்ட என்ன பிசாசை பிடிச்சிருன்னு சொல்லிட்ட அப்படி இப்படின்னு நம்ம வந்து அதை தாங்கிக்க முடியாமல் பேசுவோம். அப்போ அது கூட அப்படி ரியாக்ட் பண்ணக்கூடாது. ஆண்டவர் எப்படி சாந்தமாக அமைதியாக அதுக்கு பதில் சொல்கிறாரோ அதுபடி நம்ம நடக்கணும். ஆண்டவர் வழியில் அவர் மாதிரி காமிச்சிட்டு போயிருக்கார். இப்படி தான் நடக்கணும், இப்படி நடந்து கொள்ளுங்க, இப்படி இப்படி செய்யுங்க. அப்போ போதகனுக்கு மேலே வராதிங்க, சீசன் போதகனை போல அது போல இருங்கன்னு சொல்லி சொல்கிறார். அதுபடி தான் ஆண்டவர் இவ்வேளையில் ஆவியானவர் நம்மளோடு இடைப்படுகிறார். இயேசு கிறிஸ்து அவர் அடிச்சோடுகளை வைத்து வைத்துட்டு போயிருக்கார். அவர் அடிச்சோடை நம்ம ஃபாலோ பண்ணி பின்னாடி போகிறோம். அவர் எல்லாமே வாழ்ந்து காண்பித்து போயிட்டு போயிருக்கார். அதன்படி வாழ நம்மளே முழுவதுமாக ஒப்பு கொடுத்து ஆண்டவரிடம் இவ்வேளையில் ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. ஸ்தோத்தரிக்க கர்த்தர் ஸ்தோத்தரிக்கிற ஆண்டவரே, நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம். நேற்று மீண்டும் என்றும் மாறாதவரே, அன்பு நேசர பரம தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா. அப்போ அந்த மே மாதம் எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்தை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன் தந்திரே, பலன் தந்திரே, சுகம் தந்திரே, நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த வாசித்த வேத வசனத்தின்படி அப்பா சீஷன் ஒருபோதும் போதகனை மிஞ்சி போகாதபடி போதகனை போல ஆண்டவரே உம்முடைய வழியில் நடக்கிற நாங்களும் ஆண்டவரே ஏசப்பா நீங்கள் வாழ்ந்து காண்பித்துட்டு போயிருக்கீங்க ஆண்டவரே. உம்முடைய வழியில் நாங்கள் நடக்க ஆண்டவரே எங்களுக்கு பலன் தாங்க, கிருபை தாங்க ஆண்டவரே. அப்பா உம்மையே ஆண்டவரே பெயர் செபூல் என்று சொல்வார்களானால் எங்களெல்லாம் எந்த அளவுக்கு நடத்துவார்கள் ஆண்டவரே. பச்சை மரத்துக்கே எப்படின்னா பட்டை மரத்துக்கு எம்மாத்திரம் ஆண்டவரே. பாடுகள், உபத்திரங்கள், நெருக்கங்கள் என்ன வந்தாலும் பொறுமையாய் சகிப்பதற்கு எங்களுக்கு அந்த சகிப்புத்தன்மையை தாங்க ஆண்டவரே, பொறுமையை தாங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா. நீர் அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய சுபாவம், உம்முடைய ஆண்டவரே உம்முடைய சுபாவத்தை எங்கள் ஒவ்வொரு மீதும் ஊற்றும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்க, கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு மீதும் உம்முடைய அபிஷேக வல்லமை இறங்கட்டும் ஆண்டவரே. உம்மை போல மாற்றுங்கப்பா, உம்மை போல மாற்றுங்க ஆண்டவரே. நீர் அப்படியே செய்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்ரி, என் முழுவதுமே அவருடைய பரிசுத்த நாமத்தை சோத்ரி. என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்ரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்கள் மறவாதே. ஆமேன், ஆமேன்.